பொற்கை பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆண்ட ஒரு புகழ்பெற்ற மன்னர். பாண்டிய மன்னர்களில் நீதி தவறாது ஆட்சி செய்தவர்களில் முதன்மையானவர் என்று போற்றப்படுபவர். இவரது இயற்பெயர் தெரியவில்லை. சில இடங்களில் குலசேகரன் அல்லது மாறன் என்று குறிப்பிடப்படுகிறது. கி. மு. முதலாம் நூற்றாண்டு அல்லது கி. பி. முதல் இரண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சுமார் நூறு முதல் நூற்று இருபது வரை கி. பி. என்று சில ஆதாரங்கள் கூறுகின்றன. கொற்கை கொற்கை சமன் கோர்கை நகரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார். பொற்கை பெற்ற கதை பிரபலமான நீதிக் கதை. ஒரு நள்ளிரவில் மன்னர் மக்களின் நிலையை அறிய விரும்பி வேடமிட்டு காவலனாக நகரில் வலம் வந்தார். அப்போது ஒரு பார்ப்பன பெண்ணின் அல்லது பிராமணியின் வீட்டுக் கதவை தட்டினார். சில பதிப்புகளில் தன் கையால் கதவை அடித்து பார்த்தார். பெண் பயந்து, யார் அது என்று கேட்டாள். மன்னன் பதில் சொல்லாமல் சென்றான். மறுநாள் அந்த பெண் அரசவைக்கு வந்து, நேற்றிரவு என் வீட்டுக் கதவை தட்டியவன் யாரோ தெரியவில்லை. அது களவு செய்ய வந்தவனாக இருக்கலாம். அவனை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்று முறையிட்டாள். மன்னர் தன் செயலை உணர்ந்து தான் தவறு செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டார். அரசன் செய்த தவறுக்கு அரசனே தண்டனை அளிக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் தன் கையையே வாளால் அறுத்து எறிந்தார். மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அவருக்கு பொன்னால் செய்யப்பட்ட கை பொற்கை பொருத்தப்பட்டது. அன்று முதல் அவர் பொற்கை பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். இக்கதை நீதி, சுய தண்டனை, அரச கடமை ஆகியவற்றை வலியுறுத்தும் சிறந்த உதாரணமாக தமிழ் இலக்கியத்திலும் வரலாற்றிலும் நிலைத்திருக்கிறது. இலக்கியத்தில் இடம். சிலப்பதிகாரம் இளங்கோ அடிகள் உதவா வாழ்க்கை கீரந்தை மனைவி என்ற அடிகளில் இவரை பற்றி குறிப்பிடுகிறது. பிற்கால இலக்கியங்கள், புராணங்கள், கதைகள் ஆகியவற்றில் இவர் நீதி மன்னனாக போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட மன்னர்கள் இருந்ததால்தான் பழந்தமிழகத்தில் நீதி நெறி மிக உயர்வாக கருதப்பட்டது. இன்றும் பொற்கை பாண்டியன் என்றால் நீதிக்காக தன் உடலை தியாகம் செய்த மன்னன் என்று பொருள். பொற்கை பாண்டியனின் நீதி கதையின் முழு விவரம் சிலப்பதிகாரம், பழமொழி நானூறு போன்ற பழங்கால ஆதாரங்களிலிருந்து தொகுக்கப்பட்ட மிக அருகிலுள்ள பதிப்பு இதோ. மதுரை நான்மாடக்கூடல் நான்கு மாட மாளிகைகள் கொண்ட கூடல் நகரம் என்று அழைக்கப்பட்ட காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் நீதி தவறாது ஆட்சி செய்ததால் மக்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் வாழ்ந்தனர். களவு, கொலை, கொள்ளை எதுவும் இல்லாத அமைதியான நாடு. இம்மன்னன் தன் மக்களின் உண்மையான நிலையை அறிய விரும்பி இரவு நேரங்களில் மாறுவேடத்தில், பொதுவாக காவலன் வேடத்தில் நகரில் வலம் வருவது வழக்கம். ஒரு நள்ளிரவில் அவன் வீதி வலம் வரும்போது ஒரு வீட்டிலிருந்து பேச்சுக்குரல் கேட்டது.
அவன் உற்றுக் கேட்டான். அங்கு கீரந்தை எனும் வேதியன் பிராமணர் அந்தணர் தன் மனைவியுடன் பேசிக் கொண்டிருந்தான். வேதியன், நான் வணிகம் செய்ய வெளியூர் செல்கிறேன். பொருள் ஈட்டி வருகிறேன். மனைவி, அஞ்சுகிறேன். திருடர் கள்வர் பயம் உண்டு. நீங்கள் இல்லாமல் தனியே இருப்பது பயமாக இருக்கிறது. வேதியன், அஞ்சாதே. நமது அரசனது செங்கோல் நீதிக்கோல் உன்னை காக்கும். அவன் ஆட்சியில் திருட்டு நடக்காது. நம்பிக்கையுடன் இரு. இதைக் கேட்ட மன்னன் மனம் மகிழ்ந்தான். என் மக்கள் என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே என்று பெருமிதம் கொண்டான். அன்று முதல் அந்த தெருவை, குறிப்பாக அந்த வீட்டை தான் தினமும் காவல் புரிய முடிவு செய்தான். வேதியன் வெளியூர் சென்ற பிறகும் அவன் மனைவி தனியாக இருப்பதால் அவளுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். பல நாட்கள் அப்படியே சென்றன. ஒரு நாள் இரவு அவன் அந்த வீட்டு அருகே சென்றபோது வீட்டுக்குள் சலசலப்பு கேட்டது. ஏதோ களவு நடக்கிறதோ என்று ஐயம் கொண்டான். மனைவி மீது சந்தேகம் வராமல் இருக்க அந்த தெருவில் உள்ள எல்லா வீடுகளின் கதவுகளையும் தட்டிச் சென்றான். ஒரே ஒரு வீட்டை மட்டும் தட்டினால் சந்தேகம் வரும் என்பதால். மறுநாள் காலை அத்தெரு மக்கள் அரசவைக்கு வந்து முறையிட்டனர். நேற்றிரவு எங்கள் வீட்டுக் கதவை தட்டிய கள்வன் திருடன் யாரோ? அவன் கையை வெட்டி தண்டிக்க வேண்டும். அரசே நீதி வழங்கு. அரசவையில் அமைச்சர்கள், மடைத்தலைவர்கள், புலவர்கள் எல்லோரும் இருந்தனர். மக்கள் கோரிக்கை வைத்தனர். மன்னன் அமைதியாக கேட்டான். பிறகு வாள் கொண்டு வரச் சொன்னான். எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். அவன் சொன்னான், அந்த கதவை தட்டியவன் நானேதான். நான் தான் காவலுக்கு வந்தேன். ஆனால் என் செயல் மக்களுக்கு பயத்தை உண்டாக்கியிருக்கிறது. எனவே அரசன் செய்த தவறுக்கு அரசனே தண்டனை அளிக்க வேண்டும் என்று சொல்லி தன் இடது கையை தானே வாளால் அறுத்து எறிந்தான். அரசவை முழுவதும் அதிர்ந்து போயிற்று. மக்கள் கண்ணீர் விட்டனர். எங்கள்